நான் உங்கள் லியோ எம் சிவராமன். இன்றைக்கி நம்ம எல்லாருக்கும் இருக்க ஒரு பெரிய பிரச்சனை வந்து பண கஷ்டங்க. சரி, இதை ஜாதகத்தில் பார்க்க முடியுமானா பார்க்க முடியுங்க. எப்படி பார்க்கலான்னா, காசு எவ்வளோ தான் வந்தாலும் என் கையில் நிற்கவே மாட்டேங்குதுங்க, இந்த பிரச்சனை வந்து ராசி சக்கரத்தில் பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி ஜென்ரலாக நம்மக்கிட்ட கஸ்டமர்ஸ் வராங்க. இதுக்கு வந்து மெயினாக பார்க்க வேண்டிய விஷயம் வந்து நம்ம ஜாதகத்தில் லக்னத்துலேருந்து 2ஆம் இடம் சேமிப்பு அசையா சொத்துக்கு ஆதாரமான இடங்க. இந்த இடம்தான் பலம் குறைந்த கிரகம் இருந்தால் சேமிப்பு இருக்காது. 6ஆம் இடம் இதுதான் நம்முடைய கடன்கள் எதிரிகளை சொல்லும் இடம். 2ஆம் இடம் அதிபதி 6ஆம் வீட்டுடன் இணைந்து கடன் சுமை ஏறும் என்பதை மறக்க வேண்டாம். 2ஆம் அதிபதி 6ஆம் இடத்தோட அதிபதி சேர்ந்து இருந்தால் கடன் சுமை ஏறத்துக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குங்க. சனி பகவானும் பார்ப்போம். சனி பகவான் இவர் வந்து உங்கள் செல்வ வீடுகளை பார்த்தால், செல்வ வீடுகள்னு என்னங்க, 2ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த மாதிரி இடங்களை பார்த்தா உங்களுக்கு வந்து சொத்து மெதுவாக தாங்க சேரும், பணம் மெதுவாக தான் சேரும். ஆனால் ஒன்ஸு சேர்ந்துட்டால் அது ரொம்ப நாள் உங்கள்கிட்ட இருக்குங்க. இதுதாங்க அதோட நிலமை. சரி, ராகு கேது இவர்கள் பார்வை வந்து உங்கள் பணஸ்தானமான 2ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம் இந்த இடத்த பார்த்தா உங்கள் கையில் இருக்கிற செல்வம் வந்து சடனாக அதிகமாகும். திடீர்னு வந்து எதனா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எழுந்துருவீங்க. இந்த மாதிரி பிரச்சனையில் பணம் இழக்கிறதுக்கான சான்ஸ் அதிகங்க. சரி, கடன் வாங்குறது தூண்டுற கிரகம் எது? செவ்வாய் தாங்க. செவ்வாய் வந்து உங்கள் ஜாதகத்தில் வீக்காக இருந்தால் வச்சுங்களேன், கடன் வாங்க தயங்கவே மாட்டாங்க. டக்கு டக்குன்னு கடன் வாங்குவாங்க. போயிட்டு இஎம்ஐ போடுவாங்க, வாங்கி கடனை ஏற்றிப்பாங்க. இப்படியே கடனை ஏற்றிக்கிட்டே போவாங்க. சரி, நம்ம என்ன பண்ணணும்னா இதிலெல்லாம் இருந்து தீர்வு காணணும். இதெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்னு எடுத்து செக் பண்ணிங்க. நான் இப்போ சொன்ன இடத்துல உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். டீட்டெயில் வீடியோ இதுக்கு போடுறேன், ஏன்னா இது ஷார்ட்ஸு, அதனால் ஓரளவுக்கு தான் சொல்ல முடியும். நமக்கு ஆதரவு கொடுங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. சரி, இதுக்கு ஒரு தீர்வும் சொல்லிடுறேங்க போகிறதுக்கு முன்னாடி. இப்போ செவ்வாய்க்கிழமையில் வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு வந்து கடனை குறைக்கிறதுக்கு ஒரு தீர்வாக அமையுங்க. டீட்டெயில் வீடியோவில் மற்றதை சொல்கிறேன். Thanks.